கற்றறிந்த சான்றோர் அவையின் முன் கல்லாத மேதையை பற்றி கனநேரம் பேச இதோ வருகிறேன். விருதுநகர் விலாசத்தை தருகிறேன். இந்த தரணியிலே ஆயிரம் ஆயிரம் தலைவர்கள் வருவார், போவார், வாழ்வார், வீழ்வார். அதையும் கடந்து என் இதயம் திறந்து சொல்கின்றேன் இந்த விருதுநகர் வித்தகரை. 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் தமிழகத்தில் ஒரு ஜுவாலை உதித்தது. அந்த அக்கினி பிழம்பு சிவகாமி அம்மையின் அடிவயிற்றில் குதித்தது. அது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்த இந்திய தேசத்திற்கே எடுத்துக்காட்டாய் ஏறு நடை போட்டு எழுந்தது. தன் 6ஆம் வயதில் அன்பு தந்தை குமாரசாமியை இழந்தார். தாயின் அரவணைப்பில் தள்ளாடி எழுந்த பிள்ளை இளமையிலே கல்விக்கு முற்றுப்புள்ளி வைத்து குடும்ப வறுமைக்கு பலியாகி போனார். ஆனால் இன்று அவரால் தான் ஏழை பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போறார். தன் 16ஆம் வயதில் சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழகத்தின் தன்னிகரற்ற மனிதராய் வேதாரண்யம் விரைந்தார். 1942 ஒத்துழையாமை போராட்டத்தில் பங்கேற்று அமராவதி சிறைக்கு அஞ்சாது சென்றார். அதன் பின் வென்றார். எத்தனை எத்தனை பதவிகள் அவரை தேடி வந்தன. எதற்காக? அவரின் திறமைக்காகவா? இல்லை இல்லை, அவரின் நேர்மைக்காக. பள்ளிக்கூடம் செல்லாவிட்டாலும் தனது பரந்த அறிவினால் தனிப்பெரும் முத்திரையை பதித்து 1954 தமிழகத்தின் முதல்வரானார். இன்று பஞ்சாயத்து தலைவரான 10 நாட்களில் பென்ஸ்காரர் வருகிறார்கள். இதே தமிழ்நாட்டில்தான் ஒரு முதல்வர் இரண்டே இரண்டு வேஷ்டி சட்டைகளுடன் தன் பதவி காலத்தை கழித்தார் என்றால் அது கர்ம வீரர் காமராஜரை தவிர வேறு யாரு? தனக்கு கூட தெரியாமலே தன் தாய் வீட்டிற்கு போடப்பட்ட குடிநீர் குழாயை கண்டவுடன் அதனை உடனே அகற்றுங்கள் என்று உத்தரவு போட்ட உத்தமர் கர்ம வீரர் காமராஜர். ஆண்டாண்டு காலமாக கல்வியை தருவது சரஸ்வதி என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். உண்மை அதுவல்ல. மூடி கிடந்திருந்த 6000 பள்ளிகளை ஒரே நாளில் திறந்ததோடு மட்டுமல்லாமல் 12,000 புதிய பள்ளிகளை திறந்து கல்விக்கு உயிர் கொடுத்த கல்வி கடவுள் காமராஜர் தானே. அதனால்தான் இன்று சரஸ்வதி பூஜையை கொண்டாடுவதை விட அந்த கண்கண்ட தெய்வத்தின் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாளை கல்வி வளர்ச்சி நாளாக களிப்புடன் கொண்டாடுகிறோம். பள்ளிகளில் மதிய உணவை கொண்டு வந்தது யார்? 180ஆக இருந்த எங்கள் பள்ளி வேலை நாட்களை 200ஆக உயர்த்தியது யார்? IIT என்று சொல்கின்றோமே, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கொண்டு வந்தது யார்? நீர்ப்பாசனத்தை உயர்த்தியது யார்? நில அளவை பெருக்கியது யார்? இவரின் திட்டங்களை ஊர் போற்றும் பார் போற்றும். பவானி, மேட்டூர், காவேரி டெல்டா, மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், ஆரணி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் அன்னாரின் சாதனைகளை. அதோடு இவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. பாரத கனரக மின் நிறுவனம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், ICF ரயில் பட்டி தொழிற்சாலை, இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, இவையெல்லாம் காமராஜரின் வரலாறு பேசும் இந்த வானம் உள்ளவரை. வெறும் 3ஆம் வகுப்பு மட்டுமே படித்த இவர் 3 முறை முதலமைச்சராக இருந்தார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா?
தன் முதல்வர் பதவியை துச்சமென எண்ணி தூக்கி எறிந்துவிட்டு தேசப்பணிக்காக தன்னை அர்ப்பணித்த தனிப்பெரும் தலைவர் கர்ம வீரர் காமராஜர். இன்று காமராஜரை நாடார்கள் தங்கள் ஜாதிக்கு சொந்தம் கொண்டாடுகின்றனர். அவர் நாடாருக்கு சொந்தமானவரா? இல்லை. ஜாதியை ஆதரித்த பிற்போக்கு வாதியும் அல்ல, நாடாரை முன்னிறுத்திய நாயகனும் அல்ல. இந்த நாட்டாரையே முன்னேற்றிய மனித குல கடவுள் காமராஜர். தந்தை பெரியார் என்ன சொன்னார்? 2000 ஆண்டுகளாக ஏற்படாத மாற்றமும் ஒரு மலர்ச்சியும் எங்கள் கருப்பு வைரத்தின் கண்ணியமான ஆட்சியால் மலர்ந்துள்ளது. மூவேந்தர் காலத்தில் நிகழாத அதிசயங்கள் எங்கள் முதலமைச்சர் ஆட்சியில் நடந்துள்ளது என்று சொன்னாரே, அது உண்மைதானே? காமராஜர் சுவிஸ் பேங்கில் அக்கவுண்ட் வைக்கவில்லை, BMW காரில் வரவில்லை, 2000 போலீஸ்காரர்களை அணிவகுக்க செய்து அதன் நடுவே ஹிட்லர் போல் நடந்து வரவில்லை. வாழ்க்கையில் வறுமை, வாழ்வே வெறுமை, சிறையில் கொடுமை, நாட்டிற்காக அர்ப்பணித்த அவரின் உடைமை காணாமல் போனதே தமிழரின் மடமை. வேலையின்மை, கல்வியின்மை, அறியாமை, பேதமை, பொய்மை இவற்றையெல்லாம் விரட்டி அடித்து ஒற்றை வேஷ்டி சட்டையுடன் ஊரெல்லாம் வலம் வந்த தமிழகத்தில் பிறந்த கருப்பு இயேசுநாதர் தான் கர்ம வீரர் காமராஜர். இயேசு பாவங்களை தன் ரத்தத்தால் கழுவினார். காமராஜர் தமிழரின் சாபங்களை தன் சித்தத்தால் கழுவினார். கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரை போற்றுவோம், நாட்டின் புகழ் நிலை நாட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆங்கிலேயர்களால் கைவிடப்பட்ட பவானி சாகர் அணை, அதை செயல்படுத்தி திட்டம் கண்டவர் கர்மவீரர் காமராசர். இது போன்ற பல தகவல்களை சொல்லி உங்கள் மனதில் நிறுத்திய மாணவிக்கு நன்றி. அடுத்ததாக கோத்தகிரி பள்ளி ஆசிரியர் திரு தர்மராஜ் அவர்கள் கவியுரை ஆற்ற வருகிறார்.
பூமியின் பிறப்பு ஆதவன் வழி. பூமியின் பிறப்பு ஆதவன் வழி. அதன் பின் வழி ஒளி ஆழி தோன்றும் முன் தோன்றி தழைத்த மொழி. குறியீடு தோன்றா காலத்தே உயிரோடு உலா வந்த மொழி. அகத்தியனும் கம்பனும் அகரம் பயின்று வள்ளுவனும் ஔவையும் வாழ்த்துரை வழங்கி ஆத்திச்சூடியும் அறத்துப்பாலும் அழகு சேர்க்க இன்னா 40 இனியவை 40 கார் 40 களவழி 40 பதிற்றுப்பத்து பரிபாடல் நான்மணிக்கடிகை நளவெண்பா எட்டுத்தொகை பத்துப்பாட்டு கண்ணன் பாட்டு குயில் பாட்டு என குறிஞ்சி முல்லையில் குயில்பாடி மருதம் நெய்தலில் மகிழ்ந்தாடி பாலை வெயிலில் பறந்தோடி சோலை நிழலில் சுகம் தேடி காலை பனியில் கரைந்தோடி வரலாறு எழுவதற்கு அப்பால் வாழ்வியலுக்கு தந்த முப்பால் வைகரையின் வளர்ப்பால் ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா வெண்பா குரட்பா இதற்கு நிகர் ஏதேனும் கூறப்பா என முழங்கும் என் தமிழே உன்னை வணங்கி என் உரையை துவக்குகிறேன்.
தமிழ் இனி மெல்லச் சாகும் என்று சொன்னார்கள். தமிழ் இனி எப்படி சாகும்? இந்த அவையில் வீற்றிருக்கக்கூடிய இத்தனை தமிழ் அறிஞர்கள் எதிர்காலத்தில் என் தமிழை எடுத்து எம்ப கூடிய இந்த வேளையில் தமிழ் இனி எப்படி சாகும்? தமிழுக்கு சாவே கிடையாது என்பதனை இங்கே நிரூபித்து காட்டும் முகமாக இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் துறையைச் சார்ந்த மாணவர்களுக்கும் இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியை 2 நாட்களில் ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு உயிரோட்டம் கொடுத்த உயராய்வு துறையைச் சார்ந்த அனைத்து விரிவுரையாளர் பெருமக்களுக்கும் இந்த கல்லூரியினுடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெருந்தலைவர் காமராசர் இந்த தேசத்தில் இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள், மறைந்திருக்கிறார்கள். ஆனால் காலத்தை கடந்து நிற்கும் ஒரு கண்ணியமான தனது செயல்களின் மூலமாக அனைவரினுடைய உள்ளங்களிலும் குடிகொண்டு இருப்பவர் பெருந்தலைவர் காமராசர். பல்வேறு நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் மூலமாக அவரை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் தன்னுடைய நேர்மையினுடைய உச்சத்தினுடைய விளைவின் காரணமாக தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு முதல் படிக்கட்டை அமைத்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் பெருந்தலைவர் காமராசர். இந்த பெருந்தலைவர் காமராசரை பற்றிய பல நிகழ்வுகள், பல கோப்புகள், பல புத்தகங்கள் வெளிவந்திருக்கின்றன. அதை கடந்து இந்த மாணவ செல்வங்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் நமது தமிழ்துறை பேராசிரியர் மதிப்பிற்குரிய பொ. மணிவண்ணன் ஐயா அவர்களுடன் தொடர்பு கொண்டு ஒரு சிறு உரையை நான் தயார் செய்தேன். அந்த உரைதான் நமது மாணவி இதற்கு முன்பாக உங்கள் முன்னால் அளித்த உரை. இந்த சிறிய ஆவணப்படமும் இந்த உரையினுடைய பின்புலனை உள்ளடக்கியதாகவே கொண்டிருக்கும். பெருந்தலைவர் காமராசர் எண்ணிலடங்கா துயரங்களை கடந்துதான் அந்த நிலையை அடைந்தார். பல்வேறு அரசியல்வாதிகள், ஏன் இன்று பெயர் சொல்ல விருப்பமில்லை, பல்வேறு அரசியல்வாதிகள் அவர் ஆட்சி செய்யும் பொழுது அவரை ஏளனம் பேசினார்கள். படிக்காதவர், நாகரிகம் தெரியாதவர், மொழி அறிவு இல்லாதவர் என்று அவரை ஏளனம் செய்தார்கள். காமராசர் அதை ஒரு பொருட்படுத்தவில்லை. இவ்வாறு ஒவ்வொரு மேடையிலும் எதிர்க்கட்சியினர் தம்மை விமர்சித்த போதிலும் கூட, ஆமாம், நான் கல்லூரிக்கு சென்று படித்தது கிடையாது, பள்ளியிலே உயர்கல்வியை படித்தது கிடையாது என்று தன்னுடைய எளிமையான நடையின் மூலம் உண்மையை உணர்த்தினார். ஆனால் இன்று அந்த காமராஜர் தான் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளும் பள்ளிகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. கல்விக்கு உயிரோட்டம் கொடுத்தவர் காமராசர். ராஜாஜி நமது சென்னை மாநகரத்தினுடைய முதல்வராக இருந்த பொழுது நிதிநிலையை காரணம் காட்டி இருக்கக்கூடிய அனைத்து ஆரம்ப பள்ளிகளையும் இழுத்து மூடிவிட்டார். காமராசர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த நாட்டில் எந்த துறை முன்னேறாவிட்டாலும் பரவாயில்லை, கல்வித்துறை முன்னேற வேண்டும் என்பதற்காக மூடி கிடந்த 6000 பள்ளிகளை ஒரே நாளில் ஒரே உத்தரவின் காரணமாக திறந்தார். அதோடு மட்டுமல்லாமல் 300 மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு ஆரம்ப பள்ளி, 500 மக்கள் தொகை இருக்கக்கூடிய பள்ளியில் ஒரு நடுநிலை பள்ளி, 2000 மக்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு உயர்நிலை பள்ளி, அதே போல் ஒவ்வொரு கிராமமும் அதை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு கல்லூரி என்று அமைத்து சுமார் 50,000 கல்வி நிறுவனங்களை தனது ஆட்சியினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே நிறுவினார். இதுதான் கல்வியினுடைய மறுமலர்ச்சி. இன்று கல்விக்காக என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் காமராசர் செய்த இந்த திட்டங்களுக்கு ஈடு இணையாக இவர்கள் செய்யக்கூடிய ஒரு திட்டத்தையும் நாம் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. ஏனெனில் ஒரு மாணவன் கல்வி பயில வேண்டும் என்றால் அவனுக்கு தேவை போதுமான அளவுக்கு உணவு, அதனுடன் அவன் பள்ளிக்கு சென்று வர தேவையான உடை. இந்த இரண்டு திட்டத்தையும் படிப்பறிவே இல்லாத காமராசர் தன்னுடைய சிந்தனையினுடைய பயனாக இதனை ஏற்படுத்தினார். அதனால்தான் இன்று அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் அனைவரும் அரசினுடைய உதவியை பெற்று தங்களது உயர்கல்வியை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அரசு எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவம் தருவதில்லை. காமராசர் என்ன செய்தார்? என்னுடைய ஆட்சி காலத்தில் எந்த துறை முன்னேறாவிட்டாலும் பரவாயில்லை, கல்வித்துறை முன்னேற வேண்டும் என்று கடுமையாக உழைத்தார். அதற்காக நான் எந்த துறையின் மீதும் மக்களின் மீதும் புதிய வரியை நான் போடுவதற்கு தயங்க மாட்டேன் என்று சொன்னார். இந்த கல்வி கிடைக்கவில்லை எனில் எனது ஏழை மாணவர்களுக்காக நான் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுக்கவும் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த முதலமைச்சருக்கு முன்னால் இந்த இந்திய நாட்டில் எந்த முதலமைச்சரும் முன்னாலே நிற்க முடியாது. அத்தகைய ஒரு பெருந்தலைவர் காமராசர். காமராசர் மதுவிலக்கை முற்றிலுமாக எதிர்த்தார். மதுவிலக்கை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்று போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆனால் அதற்கு பின்னால் வந்த முதலமைச்சர்கள் எல்லாம் பள்ளிகளை மூடிக்கொண்டு ஒவ்வொரு மது கடைகளாக திறந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர் 300 மக்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு ஆரம்ப பள்ளியை தொடங்கினார். இவர்கள் 30 குடிமகன்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு மதுக்கடையை திறந்து கொண்டிருக்கிறார்கள். அரசினுடைய போக்கு எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். கல்விக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை அரசு கல்விக்கு கொடுக்குவதில்லை. வருமானம் வரும் என்பதற்காக எல்லா செயல்களையும் அரசு செய்தால் இந்த மக்களை காப்பாற்றுவது யார்? இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக விளங்கக்கூடியது மது. அதை ஊக்குவிப்பது அரசு. இந்த மதுவை ஒழித்தாலே நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும், முன்னேற்றங்கள் தானாக வந்துவிடும். ஆனால் அதை நிறுத்தினால் அரசாங்கமே நின்றுவிடும் என்று அஞ்சுகிறார்கள். அத்தகைய வகையில் இந்த காமராசனுடைய அற்புத பணியை காமராசரை கருப்பு காந்தி என்று சொல்கிறார்கள். அதை தாண்டி நாங்கள் இதில் ஒரு வார்த்தை சேர்த்திருக்கின்றோம், கருப்பு காந்தி அல்ல. ஏனெனில் காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் அங்கே விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்காக நான் போராடுகிறேன் என்று சொன்னார். அங்கே கருப்பின மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மிகவும் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று காந்தியடிகள் சொன்னார். அதே காந்தியடிகள் நமது இந்திய நாட்டில் வந்து போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது என்ன சொன்னார்? இங்கு இருக்கக்கூடிய வர்ணாசிரமத்தை நான் ஆதரிக்கின்றேன், அதாவது ஜாதியின் அடிப்படையில் இங்கே வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டமைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்திற்கு காந்தி மறைமுகமாக ஆதரவு தெரிவித்தார். ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒருவன் அவனுடைய குழந்தை செருப்பு தான் தைக்க வேண்டும், சாக்கடை அள்ளக்கூடிய ஒருவனுடைய குழந்தை சாக்கடையை தான் அள்ள வேண்டும் என்ற குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி கொண்டு வரும் பொழுது தன்னுடைய கட்சியில் இருந்தாலும் கூட காமராசர் அதை வன்மையாக எதிர்த்தார். பெரியாரும் எதிர்த்தார். பெரியார் காங்கிரஸை தமிழ்நாட்டில் நிறுவிய ஒரு மாபெரும் தலைவர். ஆனால் காமராசர் இந்த தமிழ்நாட்டில் காங்கிரசினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு, முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு காங்கிரஸை வன்மையாக எதிர்த்து கொண்டிருந்த பெரியார் காமராசரினுடைய ஆட்சியை பார்த்து, மூவேந்தர்கள் ஆட்சியில் நடக்காத மாற்றங்கள் எல்லாம் இந்த காமராசர் கொண்டு வந்திருக்கின்றார். நாம் அனைவரும் கரிகாலன் கல்லணையை கட்டினான், அதை பெருமையாக பேசுகிறோம். ஒரே ஒரு கல்லணையை தான் கரிகாலன் கட்டினான். ஆனால் இந்த கருப்பு வைரம் எத்தனை அணைகளை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அணைகளும் காமராசரினுடைய காலத்தில் கட்டப்பட்டவை. இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடங்களும் காமராசர் காலத்தில் கட்டப்பட்டவை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக பெரிய தொழிற்சாலைகள் எல்லாமே காமராசர் காலத்தில் கட்டப்பட்டவை. அப்படி இருக்கும் பொழுது இந்த காமராசரினுடைய சிந்தனையும் செயலும், அவர் கல்வி அறிவை பெறாதவர் இருந்தாலும் கூட தன்னுடைய சீரிய அறிவினால் இந்த நாட்டிற்கு மறுமலர்ச்சியை தந்தவர். அந்த காமராசரினுடைய புகழை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக? நாமும் அவர் போல் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குறும்படமானது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய வகையில் இந்த கல்லூரியில் இந்த சிறப்பான வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த கல்லூரி முதல்வர் ஐயா அவர்களுக்கும், நமது தமிழ்துறை விரிவுரையாளர் ஐயா அவர்களுக்கும், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.